அதிகாலையில் திண்ணையில் சிறுவன் ஆனந்த் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தான். தன் அக்காவின் கொலுசு சத்தம் அவள் இடும் கோல புள்ளிகளுக்கும் கோடுகளுக்கும் ஏற்றவாறு இசைந்து சங்கமித்தது. ஆனந்துக்கு தொந்தரவாக விழித்து கொண்டான். இருப்பினும் எழாமல் படுத்தபடியே கோலத்தை ரசித்தவன் அக்காவுக்கு காலை வணக்கத்தை கையசைவில் கடத்திவிட்டு லேசாக கண்ணயர்ந்தவன் திடுக்கென்று விழித்தான். அக்கோலத்தில் ஒற்றை கொலுசு பூத்திருந்து ஆதவனின் வருகையை ஆனந்த் கண்ணுக்கு கடத்தியது. எப்போதும் போல் ஆனந்த் எழுந்தவுடன் தன் நண்பன் அருள் வீட்டுக்கு விளையாடச் சென்றான். இருவரும் சேர்ந்து விளையாட மைதானத்திற்கு செல்லும் வழியில் அருள், டே ஆனந்த், அந்த ராகேஷனை மட்டும் புது பேட் வாங்கிக்கிட்டு வெறும் சிக்ஸா அடிக்குதுடா. ஆனந்த், விட்டர்ரா, பேட் சிக்ஸ் போகுதா, பால் தான் சிக்ஸ் போகும், அதால நாம பால் வாங்கிடலாம் என்று பேசிக்கொண்டே சென்றனர். காலை ஆட்டம் முடிந்தது. நண்பர்கள் அவரவர் வீட்டுக்கு செல்கின்றனர். இவர்கள் மட்டும் தனியாக வந்து ஆனந்த் அருளிடம், டேய், நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன்டா. என்னடா அது என்றான் அருள். அப்போது தன் டவுசரில் இருந்து இது எங்க வீட்டில் தொலைஞ்சு போச்சுடா என்றவாறு ஒத்தை கொலுசை காட்டினான் ஆனந்த். அதை பிடுங்கியவாறு அருள், ஐயோ அப்புறம் என்னாச்சுடா? ஆனந்த், தெரியலடா, நான் தான் விளையாட வந்துட்டேனே. அருள் ஆனந்த் கையை பிடித்தவாறு, சரி வா சீக்கிரம் போகலாம் என்றான் அவசரமாக. இருவரும் ஒரு சைக்கிளை எடுத்து வேகமாக பக்கத்து டவுனுக்கு சென்றனர். நகைக்கடைக்கு சென்று கடைக்காரரிடம், அண்ணே, எங்க அக்காவோட ஒரு கொலுசு தொலைஞ்சு போச்சு, எவ்வளோ வரும் என்றான் கொலுசை காட்டியவாறு. அவரும் அந்த கொலுசை பல கோணங்களில் ஆராய்ச்சி செய்து இதே மாதிரி கொலுசுன்னு தாடையை தடவியவாறு, பசங்களா எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு மூக்கு கண்ணாடிக்கு வெளியே முழித்தார். சுதாரித்த அருள், நீ சொல்லு பெருசும், அப்புறம் பார்க்கலாம் என்றான். கடைக்காரர் ஏதோ முணங்கிவிட்டு, ஐநூறு ரூபா வரும், ஆனா தனியா வராது, இதை கொடுத்துட்டு செட்டா வாங்கிக்கோன்னு ஏதோ தேடினார். அதற்குள் பசங்க கிளம்பி வேற கடைக்கு போயிட்டாங்க. அவர்கள் அனுப்பத்திற்கு ஏற்ப அந்த ஒத்தை கொலுசை விற்றுவிட்டு விளையாட்டுக்கு தேவையான பேட்டு, பாலு, ஸ்டெம்பு இன்னும் சில வாங்கி பிரியாணி, ஐஸ்கிரீம், தியேட்டர்னு பணம் முடிந்தது. மாலை விளையாட்டை முடித்து வீட்டுக்கு திரும்பினர். வீடு கொலுசுக்காக சலிக்கப்பட்டு இருந்தது. ஆனந்த் வந்ததும் வீட்டு வாசலிலே அவன் அக்கா, அம்மா எனக்கு இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, காலையிலேருந்து இவனையும் காணாம் கொலுசையும் காணாம் என சிறப்பாக தனது பணியை ஆட்டினாள். ஆனந்த் செய்வதறியாமல் முழித்தான். அம்மா எங்கடா போனேன்னு ஆரம்பிச்சு மதியம் சாப்பிடக்கூட வரலன்னு முடிவு பண்ணி வெளுத்து வாங்கிட்டாங்க. ஆனந்த் அழுது கொண்டே பொய் சொல்ல சரியாக தெரியாமல் அக்கா மீது இருந்த கோபத்தில், அக்கா தாம எங்கேயாச்சும் தொலைச்சிருக்கும், அதை கேட்காம என்னை போட்டு அடிக்கிறீங்கன்னு பதிலுக்கு மாட்டி விடுவதாய் நினைத்து உண்மையை கூறினான். அக்கா பாவமாய் அம்மாவை பார்க்க, அம்மா பொம்பளை புள்ள கொலுசு தொலைகிறது சகஜந்தாண்டான்னு உள்ளே போய்கொண்டே, அப்படி தொலைஞ்சாலும் இரண்டும் ஒன்னாவா தொலையும், நீ திருடிட்டு அவளை குறை சொல்லாத, உனக்கு முன்னாடி எழுந்து கோலம் போடும் போதே கொலுசு லூசா இருக்குன்னு சொல்லிட்டு தானே போனான்னு முனையபடி வீட்டுக்குள் மறைந்தார். ஆனந்துக்கு பொறி தட்டியது. அப்போ பிளான் போட்டது நாம் இல்ல, அக்காதான் புரிஞ்சது. ஆனால் பிரயோஜனம் இல்லை. இனிமே உண்மையை சொன்னாலும் எடுபடாது, அடிதான் விழும்னு புரிகிற அளவுக்கு ஆனந்துக்கு அறிவிருந்தது. தனது அக்காவை திரும்பி துரோக பார்வை பார்த்தான். அவள் பிப்டி பிப்டின்னு சொல்லிட்டு உள்ளே சென்றாள் வில்லத்தனமாக. திட்டமிட்ட புத்திசாலித்தனமும் சமயோசிதமும் உடன் பிறந்தவைகள். இந்த கதையை நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆள்னு போட்டுக்குங்க. இந்த கதை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதையை பற்றிய உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.